ஹாய், என்னோட பேர் வெண்ணிலா. உங்கள் பேர்?
முருகேஸ்வரி.
முருகேஸ்வரி, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க முருகேஸ்வரி?
நான் +2 தான் முடிச்சிருக்கேன்.
+2 படிச்சிருக்கீங்க. +2 படிச்சுட்டு கைடட் ட்ரஸ்ட்டில் படிச்சீங்க இல்லையா? இங்கே என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணீங்க?
GD.
GDA course choose பண்ணீங்க. எதனால GDA course choose பண்ணீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
இது கொஞ்சம் நல்ல கோர்ஸாக இருந்தது, அதனால் இது யூஸ் பண்ணேன்.
நல்ல கோர்ஸுங்கிறதுனால சூஸ் பண்ணீங்களா, இல்லை மெடிக்கல் ஃபீல்டு போகணும்னு ஆசை அந்த மாதிரி ஏதாவது ரீசன்னால சூஸ் பண்ணீங்களா?
மெடிக்கல் ஃபீல்ட் போகணுங்கிறதுக்காண்டி சூஸ் பண்ணேன்.
இப்போ எந்த ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க?
தென்காசியில்.
தென்காசிலேருந்து வரீங்க. ஓகே. இப்போ நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணுறீங்க. அங்கே ஹோம் கேர்லையா இல்லை ஹாஸ்பிட்டலுங்களா?
ஹோம் கேர் தான், Sakthi home care.
Sakthi home care work பண்ணுறீங்க. அங்கே எவ்வளோ சேலரி வாங்கிட்டு இருக்கீங்க?
25.
25,000 சேலரி வாங்குறீங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் நம்ம காலேஜில் படிச்சுட்டு 25,000 வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இனிமேல் படிக்க வர போகிறவங்களுக்கும் சரி, ஹோம் கேர்னா ரொம்ப பயப்படுறாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? ஹோம் கேர்னா பயமா இல்லை சேஃபா?
பயம்லாம் ஒன்றும் இல்லை, சேஃப் தான். அது ஒரு சேஃப் தான். என்ன பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலில் வச்சு பார்க்குறத நம்ம வீட்டில் வச்சு பார்க்குறோம், அவ்வளோதான். மற்றபடி அதில் பயம்லாம் ஒன்றுமே இல்லை. நம்ம ஒரு குழந்தைங்களை எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி பார்க்குறதா இருக்கும். ரொம்ப வேலைலாம் அவ்வளோவா இருக்காது. பேஷண்ட்டை பொறுத்து வேலை இருக்கும்.
இப்போ நீங்கள் போகிறீங்க இல்லையா, நீங்கள் ஃபீமேல் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஃபீமேல் பேஷண்ட்டும் கொடுப்பாங்களா? ஃபீமேல் பேஷண்ட் மேல் பேஷண்ட் ரெண்டுமே கொடுப்பாங்களா, இல்லை எந்த மாதிரி இருக்கும்?
பேஷண்ட்ல மேல் ஃபீமேல் பார்க்க முடியாதுல்ல. பேஷண்ட்னா பேஷண்ட், அவ்வளோதான் நமக்கு. அவங்க மேலாக இருந்தாலும் ஃபீமேலாக இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடிய கடமை தான்.
நீங்கள் மேல் ஃபீமேல் ரெண்டுமே பார்த்துருக்கீங்க, அதுலலாம் பயம் இல்லை.
பார்த்துருக்கோம். பயம்.
ஓகேவா? என்னென்ன மாதிரி ஒர்க் இருக்கும் உங்களுக்கு பேஷண்ட் சைடில்?
டைப்பர் சேஞ்ச் பண்ணுறது, மெடிசன்ஸ் கொடுக்குறது, ஊசி போடுறது, இன்ஜெக்ஷன் போடுறது, இதெல்லாம் ஓகே.
எல்லாமே இருக்கும்.
அவருக்கு எல்லாமே நம்ம தான் பார்க்க வேண்டியது.
அந்த ஒரு பேஷண்ட்டை மட்டும் நீங்கள் டேக் கேர் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு நீங்கள் பார்க்க வேண்டியது. பேஷண்ட்டை பொறுத்து உங்களுக்கு ஒர்க்கு சேஞ்ச் ஆகும்.
ஆமாம்,
ஓகேப்பா, ஓகே. மற்றபடி ஹோம் கேர்னா பயம் அந்த மாதிரிலாம் இல்லை.
பயம்லாம் எதுவுமே இல்லை.
சரிப்பா. நீங்கள் இங்கே வந்து படிக்க போகிறவங்களுக்கு என்ன உங்களோட கருத்து? நீங்கள் ஹோம் கேரில் ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ இங்கே வந்து படிக்க நீங்கள் GDA course எடுத்து படிச்சிருக்கீங்க. உங்களோட ஸ்பீச், அதாவது நீங்களும் இந்த கோர்ஸ் எடுத்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா எப்படிங்கிற மாதிரி உங்களோட ஸ்பீச் ஏதாவது கொடுக்க முடியுமா?
இலவசமாக படிப்பும் கொடுத்து சாப்பாடும் கொடுத்து தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறாங்க. இது மாதிரி ஒரு வாய்ப்பு எங்கேயும் கிடைக்காது. வேலையும் அவங்களே வாங்கி கொடுத்துட்றாங்க. அதனால இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை அழகாக எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லுவேன்.
Okay, thank you.